இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் சற்று முன் ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாயிருக்கு என்றே சொல்லாங்க. இவர் எதிர்காலத்தில் இந்திய டீமோட ஒரு தூண் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் அவருக்கு தூக்கு தண்டனை விதிக்க போறதா ஒரு முக்கியமான அதிர்ச்சியான செய்தி வந்திருக்கு. அந்த பிளேயர் வந்துட்டு கண் கலங்கியிருக்காருங்க. அவர் யாரு? அதாவது செம்ம பிளேயர் என்றே சொல்லலாம். இவரை நம்பி தான் ipl அந்த டீமே வந்துட்டு இருக்கிறது என்றே சொல்லாங்க தொடக்கத்தில். ஓகே, அவர் யாரு? சேம் டைம் வந்துட்டு இன்னொரு ஒரு பேடான நியூஸ் வந்திருக்குங்க சற்று முன். இந்த வருடம் ipl date வந்துட்டு 22 மார்ச் 22ஆம் தேதி ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா? Mohammad Shami ஜிடி டீமோட ஒரு பவர்ஃபுல் பிளேயர் என்றே சொல்லாங்க. அவர் இல்லைன்னா அவ்வளோதான், அந்த டீம் வந்துட்டு டப்பா டான்ஸ் ஆடிடும்னு வைங்களேன். இந்த நிலையில் அவர் ஒரு திடுக்கிடும் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காருங்க. கணுக்காலில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சர்ஜரி பண்ண போகிறார் இங்கிலாந்தில். அதனால இந்த தொடர் IPL ஒதுங்கியிருக்காருங்க. அதாவது ஓவரால் IPL ruled out ஆயிருக்காரு. ஒட்டுமொத்த குஜராத் டீமுக்கு இது மிகப்பெரிய பின்னடைவு. சேம் டைம் ஹர்திக் பாண்டியாவும் இல்லாது அவங்க நொந்து போயிருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். மேலும் அந்த ஃபைனலாக அதிர்ச்சியான செய்தி என்னென்னா, Abhishek Sharma உங்களுக்கு தெரியுங்க, சன்ரைஸ் டீமோட தொடக்க வீரர் பேட்ஸ்மேன். அதாவது என்ன சொல்கிறது, அண்டர் 19 இவர் தான் சாம்பியன் இந்திய டீமுக்கு வின் பண்ணி கொடுத்துருக்காரு. செம்ம தொடக்க வீரருங்க. சேம் டைம் சிக்ஸர்லாம் எளிதாக அடிப்பார். இவர் வந்துட்டு ஒரு குட்டி யுவராஜ் சிங்னே சொல்லுவாங்க கிரிக்கெட்டில். ஓகேவா? இவர் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, ஒரு மாடல் அழகியோட சுற்றி தெரிஞ்சிருக்காரு, லவ் பண்ணியிருக்காருன்னு வைங்களேன். தானியா சிங்கு. ரெண்டு பேருமே வாட்ஸ்அப்பில் பேசுகிறது, அங்கங்கன்னு சுற்றுறது, டேட்டிங்லாம் போயிருக்காங்க. பட் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த பெண்ணை ஒரு பிளாக்மெயில் பண்ணியிருக்காரு. அதாவது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கழட்டி விட்டுருக்காரு. இவர் ஸ்டேஜ் வந்துட்டு பெரிய லெவலில் வந்துருச்சு இல்லையா ipl வந்த பிறகு. அந்த பெண்ணை வந்துட்டு சுத்த விட்டுருக்காரு. அவங்க மனம் முடிஞ்சு வந்துட்டு என்னங்க சூசைட் பண்ணிட்டாங்க. இந்த நிலையில் அவங்க ஃபோனை வந்துட்டு செக் பண்ணி பார்க்கும்போது காவல்துறை இவர் தாங்க முக்கிய குற்றவாளியாக தெரிய வந்திருக்கிறதா சோசியல் மீடியாவில் சில செய்தி வந்திருக்கு. இந்த நிலையில் அதாவது அவங்க குடும்பத்தார், அந்த பெண் இறந்தாங்க இல்லையா, வெறும் அவங்களுக்கு வயது 28 தாங்க. அவங்களோட குடும்பத்தினர் வந்துட்டு இவரை சும்மா விடக்கூடாது, ஏன்னா முக்கியமான ஆதாரத்தை வந்துட்டு காவல்துறையும் அவங்க குடும்பமும் ஃபோனில் சேகரிச்சிருக்காங்க. இவர் தான் ஒரு முக்கிய புள்ளியாக இருக்கார் அந்த பெண் இறப்புக்கு காரணம். இந்த நிலையில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கப்படலாம் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதாவது இந்திய டீமோட ஒரு எதிர்கால ஓப்பனர் பேட்ஸ்மேன் எதிர்பார்க்கப்பட்டது. ஓகேவா? T20 ஃபார்மெட்டில் அவர் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, ஒரு பேக்கப் பிளேயராக இனிமேல் அவரை எடுக்கிற மாதிரி இருந்தது. ரஞ்சிலாம் சூப்பராக ப்ளே பண்ணியிருக்காரு. பட் இந்த நிலையில் அவரோட கிரிக்கெட் கெரியரே இந்த கேஸ் மூலம் காலியாக இருக்குங்க. கண்ணீரில் மூழ்கியிருக்கார் என்று சொல்லலாம் Abhishek Sharma. இது கிரிக்கெட் வட்டாரத்தில் ஒரு அதிர்ச்சியான செய்தி. அண்ட் இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஒரு பேடான நியூஸ் என்றே சொல்லலாம். இவருக்கு எந்த மாதிரி வேணாலும் ஒரு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கப்படும் என்று ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க.